அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துடைய பதிவு. வாழ்க்கையில் எவ்வளவோ கோவிலுக்கு போயிட்டோம், பரிகாரங்கள் செஞ்சிட்டோம், பூஜைகள் பண்ணிட்டோம், ஏன் ஸ்லோகங்கள் கூட செஞ்சு பார்த்துட்டோம். ஆனால் எங்களுக்கு எந்தவித பலன்களுமே கிடைக்க மாட்டேங்குது, எங்கள் வேண்டுதல்கள் நடக்கவே மாட்டேங்குதுமான் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவுன்னு கூட நினச்சிக்கலாம். ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள், நம்ம கேட்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக நமக்கு 200% நிச்சயம் நடக்குங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரத்துடைய பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தில் நமக்கு தெரிந்தது மொத்தம் 27 நட்சத்திரங்கள் தான். ஆனால் நமக்கு தெரியாத 28வதாக உள்ள சூக்ஷ்மமான நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த நட்சத்திரமானது உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு ரகசியமான ஒரு நட்சத்திரம். அபிஜித் அப்படின்னாலே சிறப்பான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் மகர ராசியில் அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 4ஆம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் பாதம் மற்றும் இரண்டாவது பாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம். பிரம்மஸ்வரூபமான இந்த நட்சத்திரத்துடைய ஸ்தானம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ண பரமாத்மாவுடைய தலையில் இருக்கக்கூடிய மயிலிறகு அப்படின்னு இதிகாசத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்துக்கு எவ்வளோ பெருமைகள் இருக்குன்னு சொல்லிட்டு மகாபாரதத்திலே வந்து சில குறிப்புகள் இருக்குது. மகாபாரதத்தில் அந்த குருஷேத்திர போர் தொடங்குறதுக்கு முன்னாடி சகுனி சகாதேவன் கிட்ட போயிட்டு எந்த நேரத்தில் அவங்க போரை தொடங்கினாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு நேரத்தை குறித்து கொடுக்கறதுக்காக சொல்லி அனுப்பியிருக்காரு. ஆனால் ஜோதிடத்தில் மிகப்பெரிய வல்லுநர் தான் சகாதேவன். தன்னுடைய எதிரிகள்ங்கிறனால வந்து அவர் வந்து பொய்யே சொல்லாமல் உண்மையை மறைக்காமல் அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து அவர் வந்து குறித்து கொடுத்து அனுப்பியிருக்காரு. இதை பார்த்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தில் கௌரவர்கள் வந்து போரை தொடங்கிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்க ஜெயிச்சிருவாங்க, அதாவது அதர்மம் தான் ஜெயிக்கும், உண்மை வந்து ஜெயிக்காதுங்கிறதுனால அந்த நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயிலிறகுகள் எடுத்து மறைத்து வைத்து கொண்டாராம். அடுத்த நாள் போரும் தொடங்குனுச்சு, போர் தொடங்குற வேலையும் வந்தது. ஆனால் நட்சத்திரம் வந்து பலன் இல்லாமல் போகிறதுனால கடைசியாக வந்து அந்த கௌரவர்கள் வந்து அந்த போரில் தோற்று போயிட்டாங்க. இதுவே வந்து நட்சத்திரத்துடைய பெருமையும் அதனுடைய நேரத்தையும் யோகத்தையும் கூறக்கூடிய ஒரு தகவல் சொல்லிட்டு ஜோதிட தகவல்கள் சொல்லுதுங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். அதனால தான் இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும், அதாவது நல்ல விஷயங்கள் பண்ணாலும் சரி, நல்லதுக்காக வேண்டினாலும் கெட்டதுக்காக வேண்டினாலும் அது வந்து அப்படியே நடக்குங்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து நியாயமான விஷயத்துக்கு நியாயமான கோரிக்கைகளுக்கு மட்டும்தான் இந்த நேரத்தில் வந்து நம்முடைய ப்ரேயர்ஸ், நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக வைக்கணும். இந்த போர்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு திருப்பி தேவர்கள் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து அந்த நட்சத்திரத்தை வைக்கிறமா அதே இடத்துல திருப்பி வச்சிருங்க அப்படின்னு வேண்டுதல் வச்சாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் வந்து மனுஷங்க வந்து நிறைய தப்பு பண்ணுவாங்க, இந்த நட்சத்திரத்தை தப்பாக பயன்படுத்திக்குவாங்க. ஏன்னா இந்த நேரம் வந்து அவ்வளோ ஒரு அலாதியான ஒரு நேரம், பெரிய பெரிய தீங்குகள் ஏதாவது பண்ணிடுவாங்கங்கிறதுனால அவன் அந்த நட்சத்திரத்தை மறைத்தே வைத்துக்கிட்டாராம். திருப்பி தேவர்கள் ரொம்ப மன்றாடி கேட்கறதுனால தான் தினமும் வரக்கூடிய 11:45லேருந்து 12:15 மணி வரைக்கும் அபிஜித் அந்த நேரத்தை வந்து நமக்கு ஜோதிடர்கள் வந்து நம்ம குறித்து கொடுத்துருக்காங்க. இதே இது நட்சத்திரத்தை வந்து வானத்திலே தோன்றுமாறு அருள் செய்தார் சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுதுங்க. அதனால தான் இந்த நட்சத்திரத்தில் யார் ஒருத்தங்க பிறக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக வெற்றியாளராக, ஒரு தோல்வியை கொண்டு பயப்படாமல் ரொம்ப தைரியம் துணிச்சலோடு இருப்பாங்கங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் அது வெற்றியில தான் முடியும். நிறைய ரிஷிகள் முனிகள் இவங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்தி அவங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் வச்சு வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. இப்படிப்பட்ட இந்த ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு இந்த மாதம் கரெக்டாக எந்த நேரத்தில் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா மார்ச் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலை 4:15லிருந்து 4:39 மணி வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த 24 நிமிஷங்கள்ங்க. அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டுதல்கள் வேணுமோ இந்த 24 நிமிட நேரத்தை மட்டும் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. எப்பயுமே பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு விஷயங்கள் நம்ம என்ன கோரிக்கைகள் வச்சாலுமே பிரபஞ்சமும் சரி இறை சக்தியும் சரி நம்ம கூட கனெக்ட் ஆகி நம்முடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக பலிக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுவும் சக்தி வாய்ந்த இந்த நட்சத்திர நேரமும் நமக்கு கரெக்டாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்திருக்கிறதுனால சிரமம் பார்க்காம அன்றைய தினம் மட்டும் காலையில் நீங்கள் ஏந்திரிச்சு நீங்கள் சுவாமி ரூமில் கிருஷ்ணருடைய படம் இருந்ததுன்னா அதற்கு பூ மட்டும் வச்சுட்டு ஒரே ஒரு நெய் தீபம், நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் நீங்கள் ஏற்றலாம். கிருஷ்ணர் படம் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க பெருமாளுடைய படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படம் வச்சு பண்ணலாம். இப்போ ரெண்டுமே இல்லை, நிறைய பேர் வீட்டில் நிறைய பேச்சுலர்ஸாக இருப்பாங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசில் நினச்சி கூட நீங்கள் வழிபடலாம். இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்குன்னு சொல்லிட்டு ஸ்துதி இருக்குது. அந்த ஸ்துதியை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 3 முறை சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை இந்த 24 நிமிஷம் ஒரே ஒரு வேண்டுதல்கள் தான் வைக்கணும். மாற்றி மாற்றி நீங்கள் வைக்கக்கூடாது. இப்போ போன முறை இப்போ நம்முடைய சேனலில் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, போன முறை அதற்கு முந்தின முறையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ ஏதாச்சும் ஒரு கோரிக்கைகள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த கோரிக்கைகள் சிலருக்கு நடந்து முடிஞ்சிருக்கும், சிலருக்கு நடக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த நடக்காத விஷயத்தையும் இந்த மாதம் திருப்பி இதே மாதிரி நீங்கள் அந்த கோரிக்கை நடந்து முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு அபிஜித் நட்சத்திர நேரத்துலையும் உங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் சொல்கிறப்ப நிச்சயமாக கண்டிப்பாக நடக்குங்க. இது வந்து நீங்கள் எங்கே வேணாலும் எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஒரு நேரத்துக்கு அவ்வளோ ஒரு சூக்ஷ்மம் இருக்குது. அதனால் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு விதியே இதுதான் எழுதியிருந்தால் கூட அதை மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு நேரத்துக்கு இருக்குது. கடவுள் நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் நம்ம வந்து கஷ்டங்கள் பட்டாலுமே இது மாதிரி நல்ல நல்ல ஒரு விஷயங்களும் நல்ல வாய்ப்புகளும் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம கடவுள் வந்து காமிச்சு கொடுப்பார். அதனால் இதை சரியாக நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாலே போதும். அதே நேரம் இந்த ஒரு நேரத்தை நல்ல காரியத்துக்காக, நல்ல விஷயத்துக்காக, நம்ம வேண்டுதலுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணுமே ஒழிய கெட்ட விஷயங்கள், மற்றவங்க அழிஞ்சு போகணும், இல்லை வேறு ஏதாவது தவறான விஷயங்கள், தவறான எண்ணங்களுக்கு இந்த நேரத்தை தயவு செஞ்சு எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா அது நமக்கே திருப்பி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, திருப்பி அடிச்சிடணும். அது மாதிரி எதிர்விளைவுகள் நம்மளே சஃபர் ஆயிடுவோம். அதனால் தயவு செஞ்சு நல்ல ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய அபிஜித்தோட ஸ்துதி: அபஜித ஆகமாந்த தீர அபாஜிதாம்பர நட்சத்திரனாம் நாததீய ஜோதினாம் நல கங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவ தவளாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இதை 3 முறை சொல்லி உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் வச்சு பாருங்கள். அதுவும் நிச்சயமாக செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறது. இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நம்ம கடன் தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமையில் நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்போம். அப்படி கடன் தீரணும், கடன் ரொம்ப கழுத்து நெரிக்கிற அளவுக்கு இருக்குது, வருமானங்கள் எங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க அந்த நேரத்தில் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக கிருஷ்ணருடைய அருளாலும் அந்த செவ்வாய்க்கு உரிய நமக்கு முருகனுடைய அருளாலும் நிச்சயமாக நடக்குங்க. அதனால் நீங்கள் எதை வேண்டி கேட்டாலும் அதை நடத்தி தரக்கூடிய அற்புதமான இந்த 24 நிமிட நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரியான நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய கோரிக்கைகள் ஏதாவது நடந்ததுன்னா அந்த புண்ணியங்களும் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். அதனால் நிச்சயம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.